வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி பதினாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்தவரை நானூற்றி எழுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் நமக்கு ஒரு மாசான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்பதாம் நம்பரும் நான் கொடுத்துருந்தோம். அந்த ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்துட்டுனா நம்ம பிசியில் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஏபிபிசி ஏசி எடுத்தாலும் சரி, my target எடுத்தாலும் சரி, ரெண்டில் எதை எடுத்திருந்தாலும் தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம தட்டி தூக்கியிருப்போம். ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கும் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. நேற்று போன மாதிரி தான். நேற்று மூணு அட்டம்ப்ட் நமக்கு போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா ஒரு அட்டம்ப்ட் நமக்கு போயிருக்குது. நேற்று நம்ம அடிச்சிருக்க வேண்டியதான், இன்றைக்கி அடிச்சிருக்க வேண்டியதான், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அவங்க அடித்தது, நம்ம தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு கொடுத்துட்டோம். ஓகேங்களா, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு நம்ம பிசி வந்து அறுபத்தி நாலு நம்ம கொடுத்துட்டோம். ஏபி மட்டும் தான் நம்ம கரெக்டாக பாஸ் பண்ண முடிஞ்சது. பிசி வந்து நம்ம சொதப்பிட்டோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்ம கரெக்டாக பாஸ் பண்ணிட்டோம், ஏ போர்டு சொதப்பிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு சொதப்பிட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ண பண்ணியும் நம்மளால் த்ரீ டிஜிட் அடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்ம கைவிட்டு போயிடுச்சு. இதே மாதிரி தான் டெய்லியும் நமக்கு ஆகிட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்கிறோம். நல்லபடியான வெற்றி தான் கிடச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் நம்பரை பார்த்து பொறுத்தவரையும் பார்க்கும்பொழுது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இன்றைக்கி result. நம்ம டார்கெட் பண்ண எந்த நம்பர் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆகலை. இன்றைக்கி சி போர்டில் ரெண்டாம் நம்பர் இருபது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி சூப்பராக வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. இதில் பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் ஏபிபிசிஏசியில் தொண்ணூற்றி ஆறு ஏபி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மை டார்கெட்டில் நீங்கள் இதை எடுத்திருந்தால் கூட ஏபி வந்து ஒரு செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இதை எடுத்திருந்தாலும் சரி, இதை எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு ஒரு செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இந்த ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் ஒரு பவர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அது உள்ளே வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வந்து ஒரு மாஸ் ஹிட் நமக்கு கிடச்சிருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு result இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. அதில் ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயும் வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. இன்றைக்கி ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பரும் அதோட பவர் ஒம்பது நம்பர் கொடுத்துருந்தோம். பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு ஒரு நல்ல வெற்றி கிடச்சிருக்கு.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் கொடுத்தது கரெக்டு தான். ஆனால் வந்து பார்த்தோன்னா பவரில் கொடுத்துருந்தோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், board மாறாதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஆனால் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு ஒம்பது நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு கேமில் வந்திருக்கு. ஆனால் என்ன வந்துச்சுன்னா ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்தவரையும் ஒம்பது நம்பர் நமக்கு board சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? Okay friends, pharma three digit பார்த்துடலாம். இன்றைக்கி ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் நம்ம கொடுத்த நம்பரில் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. இன்றைக்கி அழகாக அடிச்சிருப்போம் நம்ம, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு நம்ம. இல்லை தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து சி board நாலாம் நம்பர் நான் சொதப்பிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சொதப்புனதுனால இன்றைக்கி வந்து த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு செமையாக மேட்ச் பண்ணியிருப்பேன். நான் ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக ஏழாம் நம்பர் வந்து பவரில் வந்து மேட்ச் பண்ண பாருங்கள். எல்லாம் ஏழாம் நம்பர் தான் வந்து பவரில் வந்து நான் மேட்ச் பண்ணேன். ஆனால் அது ரெண்டாம் நம்பராக மாறி வந்துருச்சு. நேற்று ரெண்டு நம்பர் வந்துருச்சு, அதுலேருந்து ஒரு நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக வச்சிட்டேன், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காருண்யா அறுநூற்றி முப்பத்தி நாலு ட்ரா பண்ண கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நம்பரில் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர்களை வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தாலும் ஏ போல் மூணு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள், நாலு வந்து பத்தொம்பது நாள், ஆறு வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போல் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தொம்போது நாள், சைபர் வந்து இருபத்தேழு நாள், நாலு வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. நான் நாலாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் டார்கெட் பண்ணுறேன். சி போர்டில் நாலு வந்து ஐம்பத்தி மூணு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள். சி போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப வருஷமாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வந்தாலும் வரலாம், அப்படின்னா ஒம்பதாம் நம்பர் ஓப்பனாலும் பார்க்கலாம். பெண்டிங் நம்பர் பொறுத்தவரையும் ஏ போர்டில் நாலு மட்டுமே, பி போர்டில் நாலு அல்லது எட்டு, சி போர்டில் நாலு அல்லது ஒன்பது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பத்தொம்பது நாற்பது நாற்பத்தி எட்டு, தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு, சைபர் நாலு சைபர் ஒம்பது சைபர் எட்டு, எண்பத்தி நாலு எண்பத்தொம்பது எண்பது அப்படின்னு எடுத்துருக்கிறேன். இதில் எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு கூட சேர்த்து எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்து விட்டுருங்க. இங்கே வந்து மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாற்பது சைபர் நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு, தொண்ணூறு சைபர் ஒம்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிறேன். இப்போ நான் கொடுத்துருக்க இந்த செட்டில் உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் guessing இல் எது இருக்கான்னு சொல்லி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டு நேற்று நம்ம எடுத்த மாதிரியே தான் அதே மெத்தடில் தான் எடுத்துக்கிறோம். ஒம்பதாம் நம்பரும் அதோட பவர் நாலாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நாலாம் நம்பர் இறங்கணும், அதனால் வந்து எடுத்துகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக இறங்கும் இந்த மாதத்துக்குள்ளே, இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே அது இறங்கி ஆகணும் அப்படின்னா நாலாம் நம்பர் கொடுக்குறேன். அப்படி ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா திரும்ப ஒம்பதாம் நம்பர் வரதுக்கு வரது ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆல் போர்டில் நாலு அல்லது ஒன்பது அதிகப்படியான கணக்கில் நம்ம கணக்கில் வந்ததுனாலே இந்த ரெண்டு நம்பரையும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கு இதேமாதிரி நாலாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. அதனால் உங்கள் guessing இல் வந்துச்சுன்னா மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் கிடச்சிருக்கு, எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே வரக்கூடும் அப்படின்னு நான் தோ தோணுது. அதாவது சைபர் எட்டு எண்பது அப்படிங்கிற ஒன்று வரணும், இந்த இந்த மாதிரி செட்டு வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. நான் எப்போல்லாம் இந்த மாதிரி எழுதி கொடுக்குறேனோ அது ஒரு டைம் கூட இந்த மாதிரி வந்ததே கிடையாது. ஸோ அதுதான் அப்படி தான் ஆகுது. ஓகேங்களா? நான் இந்த மாதிரி எழுதி கொடுக்கும்போதெல்லாம் வரதே இல்லை, இருந்தாலும் நான் கொடுக்குறேன். சைபர் எட்டு எண்பது அப்படின்னு நம்ம கணக்கில் இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முந்தானது கூட இருபத்தி மூணு நான் வந்து பிசியில் கொடுத்துருந்தேன். அதாவது ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். அது அப்படியே சேமாக தான் வந்துச்சு. இருபத்தி மூணு பிசி வந்துச்சு. அந்த மாதிரி இப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சைபர் எட்டுன்னு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். சைபர் நாற்பத்தொம்போது, சைபர் தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி நாலு, சைபர் எண்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பது, எட்நூற்றி தொண்ணூறு, எட்நூற்றொம்பது, சைபர் ஐம்பத்தொம்போது, சைபர் நாற்பத்தெட்டு, சைபர் தொண்ணூத்தெட்டு, நானூற்றி எட்டு, நானூற்றி எண்பது, சைபர் எண்பத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தெட்டுன்னு கொடுத்ததுன்னா இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் பாஸ் ஆகலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் கண்டினியூ நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.